வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கான கணக்கெடுப்பு படிவம் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலம் இன்று முதல் வீடு வீடாக வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டு வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி 1ஆம் தேதி அன்று தகுதி ஏற்பு நாளாக ஏற்றுக்கொண்டு அரியலூர் மாவட்டத்துக்குட்பட்ட இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல்களின் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன்படி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களாக இன்று முதல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சென்று வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்பட்டு வருகிறது. 149 அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாகம் எண் 102 கருப்பு சேனாதிபதி, 133 வாரணவாசி, 134 மல்லூர் ஆகிய கிராமங்களின் கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்பட்டு வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் இன்று ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பட்டியலில் உள்ள வாக்காளர்களுக்கு விடுபடாமல் கணக்கெடுப்பு படிவத்தினை வீடு வீடாக சென்று வழங்க வேண்டும் எனவும், வாக்காளர்களுக்கு படிவம் பூர்த்தி செய்தல் தொடர்பாக சந்தேகம் இருப்பின் வாக்காளர்களுக்கு போதிய உதவி செய்திட வேண்டும் எனவும், வாக்காளர் கணக்கெடுப்பு படிவம் விநியோகம் செய்ய உள்ள விபரத்தை வாக்காளர்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் எனவும், தகுதியுள்ள வாக்காளர் எவரும் விடுபடக்கூடாது எனவும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கினார். பொதுமக்கள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களாக வழங்கப்படும் கணக்கெடுப்பு படிவங்களை முழுமையாக பூர்த்தி செய்து கையொப்பத்துடன் ஒரு பிரதியினை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மீள வரும் பொழுது சமர்த்திட வேண்டும். இப்பணிக்கு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் குறைந்தது மூன்று முறை வாக்காளர்களின் வீடுகளுக்கு வருகை தருவார்கள் எனவும் பொதுமக்கள் இப்பணிக்கு ஒத்துழைப்பு தரவும் கேட்டுக்கொண்டார். மேலும் கணக்கெடுப்பு பணியில் 596 வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் எனவும், அதனை மேற்பார்வையிட 10 வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு ஒருவர் வீதம் 60 மேற்பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் எனவும், இப்பணியினை சம்பந்தப்பட்ட உதவி வாக்காளர் பதிவு அலுவலர், வருவாய் வட்டாட்சியர்களும், வாக்காளர் பதிவு அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர்களும் கண்காணிப்பாளர்கள் எனவும் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் தெரிவித்தார். மேற்படி ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் மல்லிகா, அரியலூர் வருவாய் கோட்டாட்சியர் செல்வி பிரேமி, அரியலூர் வட்டாட்சியர் திருமதி முத்துலட்சுமி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.